அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா மகரம் ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ஜூலை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இவங்களுக்கு கிரக நிலைகளை பார்த்தா அப்படின்னா சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இவங்களோட குணாதிசயங்கள், இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு நட்சத்திர ரீதியாகவும் எப்படி பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லிக்கிறோம். ம மகரம் அப்படிங்கிறது ஒரு கடல் வீடுங்க. கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குதோ அப்படிதான் இவங்களோட மனதிலையும் புது புது எண்ணங்களானது தோன்றிக்கொண்டே இருக்கும். இப்படி அற்புதமான ராசி தாங்க நம்மளுடைய மகரம் ராசி. ரொம்பவும் அருமையான ராசிங்க. எப்போதுமே இவங்களை பார்த்தீங்களா மற்றவங்க இவங்ககிட்ட புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் இவங்களை பார்த்தீங்களா தோல்வி அடைந்து ஆதாள பாலத்துக்கு சென்றால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய நண்பர்கள் தான் மகரம் ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் முக்கியமாக இந்த ஜூலை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் குரு, களத்திர ஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் வலம் வருகுதுங்க. இதனால உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கும்? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே காரியங்களில் இருந்து வந்த தாமதமான போக்கானது அனைத்துமே நீங்கி பல வெற்றிகளை காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுதுங்க. உங்களோட வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களோட பேச்சு வெறும் பேச்சு அல்லங்க, மதிப்புள்ள பேச்சு அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட உடைமைகளை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் வாகனங்களில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா வேகமான போக்கானது காணப்படும். சரக்குகளை நீங்கள் அனுப்பும்போது மட்டும் பாதுகாப்பு ரொம்பவும் முக்கியமான ஒரு ஒரு விஷயமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வியாபாரத்தில் பார்த்தீங்களா ரொம்ப நாளாகவே விற்காத இருந்த பொருட்கள் எல்லாமே இந்த டைமில் காசாகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்ச போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிங்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. நீங்கள் செய்யும் வேலையை பற்றி மனதில் திருப்தியற்ற ஒரு எண்ணமானது இந்த டைமில் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்களால் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக கூட இருக்கிறதுக்கு சூழல் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாள்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களோட அனுசரித்து செல்வதும் சிறப்புங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீரென மன வருத்தம் அடி அடையிறதுக்கான ஒரு சூழ்நிலையானது வரலாம். அதே மாதிரி நீங்கள் பேச்சுவார்த்தையில் நீங்கள் கொஞ்சம் கவனம் இருந்தால் ரொம்பவும் சிறப்பான ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். இந்த மகர ராசியில் பிறந்த பெண்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களோட பொருட்களை கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது.
வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்தீங்களா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்கும். தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாகத்தான் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே இழுபறியான நிலையானது மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து சிறப்பாக முடியும். ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்குமே மந்தமாக இருந்தால் கூட பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாவதில் சிறப்பு. வாங்கல்ல கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நீங்கள் கவனம் தேவைங்க. அதே மாதிரி பணவரத்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழலானது அமையுங்க. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மேலிடத்தில் இருக்கிறவங்ககிட்ட இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளியிடலாம். அனுசரித்து செல்வது நீங்கள் ரொம்பவும் நல்லதுங்க. எதிர்பாராத மன வருத்தமானது ஏற்பட்டு நீங்கும் ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பதவிகள் பற்றிய கவலைகளும் உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் அதிகம் கவனம் செலுத்துவது ரொம்ப சிறப்புங்க. கவனமாக நீங்கள் அடுத்தவங்ககிட்ட பழகும்போது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? மகரம் ராசி உத்ராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்குமே எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக அமையுங்க. வரவுக்கேற்ற செலவானது ஏற்படும். எதையுமே சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உங்களுக்குள்ள உண்டாகுங்க. மனோதைரியமும் இந்த டைமில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களால தேவையில்லாத குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரிடலாம். கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோயானது ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு பார்த்தீங்களா திடீர் கோபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்காங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பான காலமாக மாற்றும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே செலவுகள் அதிகரிக்கும். உங்களோட கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நிதானமாக நீங்கள் அவங்ககிட்ட பேசும்போது ந நல்லது. அதே மாதிரி பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகம் தேடுறவங்களுக்கு வேலையானது இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிங்கிட்ட நீங்கள் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படுங்க. நீங்கள் கவனமாக பேசுறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வராமல் இருக்கும். அதே மாதிரி விருந்தினர் வருகை, குடும்பத்தாரோட ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகலாங்க. நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வராது.
அடுத்ததாக வழியே சென்று உதவுவதன் மூலம் வீண் பழி உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க உங்களோட வீண் அலைச்சல்கள் எல்லாமே குறைக்க சனி பகவானை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி இதை வாரம் வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். வியூகங்கள் மூலம் பல வெற்றிகளை காணும் மந்தனோட ஆதிக்கம் கொண்ட மகர ராசி நண்பர்களுக்கு காலத்திற்கு தகுந்த மாதிரி கெட்டிக்காரத்தனமாக காரியம் செய்வீங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் வெற்றி நடை போடுவீங்க. புதிய தொழில் தொடங்கி மற்றவங்களோட மத்தியில் நெஞ்சை நிமிர்த்தி நிற்கக்கூடிய அற்புதமான ராசி தான் நம்மளுடைய மகரம் ராசி. நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் கொடிகட்டி பறப்பீங்க. அதே மாதிரி இதுவரைக்குமே தடங்களாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக சிறப்பாக நடக்குங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நெருங்கி வந்த வாய்ப்பானது கை நழுவி போகக்கூடிய ஒரு நிலையானது உருவாகி மனதை சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நெருங்கிய உறவினர்களிடம் நீங்கள் சண்டை சச்சரவுகளில் இறங்காதீங்க. அதே மாதிரி தனியார் துறை ஊழியர்கள் வேலையை தக்க வைத்து கொள்ள கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். திடீர் செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையானது உருவாகும். அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை தேடி கொடுக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சூரியனோட பெயர்ச்சி இந்த மாதம் உங்களோட ஆறாவது மற்றும் ஏழாவது வீட்டில் இருக்கும். மாதத்தோட முதல் பகுதியில் சூரியன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போறாரு. இரண்டாம் பாகத்தில் பலன்கள் பலவீனமாக இருக்குங்க. செவ்வாய் பெயர்ச்சி ஜூலை இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களோட எட்டாவது வீட்டில் இருக்குங்க. இது சாதகமான சூழ்நிலை அல்ல. ஜூலை இருபத்தி எட்டுக்கு பிறகு செவ்வாய் பகவானானவர் உங்களோட ஸ்தானத்திற்கு செல்கிறாரு. செவ்வாய் சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது. ஸோ ஜூலை இருபத்தி எட்டுக்கு பிறகு நேரம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கலாம். புதனோட பெயர்ச்சி இந்த மாதம் உங்களோட ஏழாவது வீட்டில் இருக்குங்க. ஜூலை பதினெட்டு முதல் புதன் கிரகமானது வக்கரம் பெறுகிறாரு. அதனால் பார்த்தீங்களா நீங்கள் புதனிடமிருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்க கூடாதுங்க. குருவோட பெயர்ச்சி ஆறாவது வீட்டில் இருக்கும், ராகுவின் ராசியில் இருக்குங்க. எனவே குருவிடமிருந்து சாதகமான பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கப்படலாங்க. ஜூலை இருபத்தி ஆறு வரைக்குமே சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களோட ஐந்தாவது வீட்டில் இருக்கும். ஜூலை இருபத்தி ஆறுக்கு பிறகு சுக்கிரன் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் போது சுக்கிர பகவான் பெரும்பாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் அள்ளி கொடுக்க போறாரு. உங்களோட மூன்றாவது வீட்டில் சனியின் பெயர்ச்சியானது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போறாரு. இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி நண்பர்களுக்கு ஓரளவு சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த மாதத்தில் நீங்கள் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக நீங்கள் தொடர்ந்து அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முக்கியமாக சனி பகவானை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை நீங்கள் சந்திக்கலாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகரம் ராசிக்கார நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. All views, thank you.